ஒரு பக்கம் வந்து விஜயாவோட நடிப்பு, இன்னொரு பக்கம் வந்து அருணுடைய வெறுப்பு, இதை வச்சு தான் இன்றைக்கி எபிசோட்லாம் கிட்டத்தட்ட போகுதுன்னு பார்த்தா அதில் வந்து திருப்பி ரோகிணிக்கு ஒரு ஆப்பு பிரச்சனை அப்படின்னு அந்த கதையை உனக்கு அம்மா போட்டு கம்மா போட்டு கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ரோகிணி இப்போ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, இதுக்கு அந்த பழியை தூக்கி ராஜாராணி மேலே போட போகிறாங்க. நம்ம ராஜாராணி தான் ஃப்ராடாக இருப்பாங்கன்னு நினச்சோம், ஆனால் அவங்க ஃப்ராடாக இல்லை, இந்த ரோகிணி தான் கடைசி வரைக்கும் ஃப்ராடாக இருப்பாங்க போல். ஸோ அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ முதல்ல எடுத்த உடனே இப்போ விஜயா ரொம்ப நல்லவங்களாக நடந்துக்கிறத பார்த்து எல்லாரும் வாவ் வாவ்னு சந்தோஷப்படுறாங்க, எல்லாருமே நம்பிட்டாங்க. ஆனால் வெளியே போகும்பொழுதே வந்து டக்குன்னு அந்த பூ கட்டுறவங்கெல்லாம் எங்கள் கடைக்கு வாங்கம்மா அப்படின்னா வந்து எதுக்கு பூ கட்டவா பே அப்படின்னு கத்திட்டு போகிறாங்க. உடனே என்னடா ஆச்சு இந்த அம்மாவுக்கு லூஸ் போல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து சீதா முத்து கிட்டக்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே அருணுக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. உடனே வேணும்னே சீதாவை கூப்பிட்டே இருக்காரு. இதை வந்து முத்துவும் நோட் பண்ணியாச்சு, மீனாவும் நோட் பண்ணியாச்சு. ஆனால் சீதா நோட் பண்ணல. குலாப் ஜாமுன்லாம் கொடுக்க அதை வந்து அந்த கிறிஷுக்கு கொடுத்துட்டு இவங்க வந்து பாத்தியா மீனா, எனக்கு எதுவும் பிரச்சனை பண்ணலாம் விரும்புகிறேன் நான், அவள் சந்தோஷமாக இருந்தால் போதும், நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்து கிளம்பிடுறாரு. முத்து மீனாக்கு இதெல்லாம் தெளிவாக புரியுது. ஆனால் விஜயா எப்படி நடந்துக்கிறாங்கிறத வந்து புரிஞ்சாலும் அதுக்கு எந்த மாற்றி அமைக்கிற வேலையும் செய்ய மாட்டாங்க. ரோகிணி விஷயத்தை இன்னும் கண்டுபிடிக்கவும் இல்லை. இப்போ இதுக்கு நடுவில் முத்து என்ன பண்ணுறாரு, கிறிஷை ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டு போய் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தந்து ஐஸ்கிரீம் சாப்பிட வைக்க அங்கே அந்த பிஏ வந்துட்டார் தினேஷ். அந்த பிஏ தினேஷ் என்ன பண்ணுறாரு, வீடியோ கால் பண்ணி இதை ரோகிணிக்கு காமிக்கிறார். என்ன உன் பையன் உன் கொழுந்தன் கூட ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கான், போய் சொல்லவா சொல்லவா, ஏதோ காசு தரேன்னா 10 லட்சம் வேணாம், அட்லீஸ்ட் 3 லட்சம் கொடு அப்படின்னா 3 லட்சம்லாம் வந்து என்னால் தர முடியாது அப்படின்னா 2 லட்சம் கொடு, 2 லட்சம் நீ கொடுத்தனா ஓகே, இல்லை அப்படின்னா நேராக முத்துக்கிட்ட போய் சொல்லிடுவேன், அவன் எனக்கு 3 லட்சம் தருவான், உனக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுத்துருவான் அப்படின்ன உடனே உங்களுக்கு பயம் வந்துருச்சு. உடனே ராணியை கூப்பிட்டு ஏதோ காஃபி வாங்கிட்டு வாங்க அனுப்பி, ஒர்க் பண்ணுறவங்களெல்லாம் எங்கெங்கேயோ அனுப்பி சிசிடிவி கேமராவை வந்து இது பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நேராக கிளம்பி போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த பணத்தை உள்ளேருந்து லாக்கர்லேருந்து 3 லட்ச ரூபாயை தூக்கிடுறாங்க. அந்த ராணி தான் வந்து அந்த இடத்துல காஃபி கொடுக்க வந்தாங்க. ஸோ ராணி மேலே பழி விழ போகுது. அந்த 3 லட்சம் 2 லட்சம் தான் தூக்கிருக்கணும், ஆனால் 3 லட்சமாக ஏன் தூக்கிக்கிறாங்கன்னா கிறிஷை வேறு ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்க, அந்த ஸ்கூல் இருக்கக்கூடாதான், அதுக்காக இன்னொரு 1 லட்சத்தை வேறு தூக்கிட்டாங்க. My God Rohini, இப்போ இந்த விஷயம்லாம் இந்த பணம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து இஎம்ஐயில் வந்து கட்டுறதுக்காக ஆட்கள் கொடுத்துட்டு போனது. இந்த பணம் போச்சுன்னா மனோஜ் சிக்கலில் சிக்கிப்பாருங்கிறத பற்றி கூட கவலை இல்லை. மனோஜ் உட்பட யாருக்குமே உண்மையாக இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழணுமாங்கிறது தான் நமக்கு புரியல. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பணத்தை இவங்க தூக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து அந்த அன்னதானம் போடுறாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ கோயிலில் ஏதோ நம்ம அம்மா பேரில் இருக்கே அப்படின்னு நேராக உள்ளர போய் பார்த்தா இவங்க அம்மாவே தான் அன்னதானம் போட்டு அப்படியே ஓவர் நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் இவர் சாப்பிட உட்காந்து வந்து எனக்கு சோறு போடுங்கம்மா அங்கே போகிறாரு. இந்த தான் அதுதான் எனக்கு இந்த எமோஷன் தான் தாங்கவே முடியல. விஜயா மாதிரி ஒரு அம்மாவுக்கு வந்து இப்போ முத்து கொடுக்குற மரியாதை ரொம்ப ஓவர் அதிகம். தான் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம அவங்கள அவமானப்படுத்த விட்டுட்டு அவர் பேசாம திருப்பி திருப்பி அம்மா கிட்ட சோறு போடு குழம்பு போடுன்னு குழம்பு ஊத்துன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட ஷார்ட்ஸ் வேர்ஷன்லாம் Idam Porul நவ் சேனலில் வரும், அதையும் பாருங்கள். அப்படியே வந்து மறக்காமல் நம்ம போடுற வீடியோஸில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வருது ஒத்து வரல, வேறு என்ன சீரியல் போடலாம், வேறு என்ன சினிமா நியூஸ்னால் என்ன மாதிரி நியூஸ் போடலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks.